வணக்கம். இந்த நாம் ஒற்றை கண் சிவராசனை பிடிக்க CBI குழு நடத்திய ஆபரேஷன் கோஸ்ட் பஸ்டர் ஊடாக எப்படி தமிழ்நாட்டில் இருந்த புலிகளின் ஒட்டுமொத்த நெட்வொர்க்கை தொண்ணூறு நாட்களில் CBI அழித்தது என்பதை தான் பார்க்க போகிறோம். அதாவது ஸ்ரீபெரும்புதூரில் சம்பவத்தை நடத்திவிட்டு சிவராசன் குழுவால் ஏன் உடனே ஈழம் தப்பிச் செல்ல முடியவில்லை என்பதையும், அதே போல CBI கண்ணில் மண்ணை தூவி எப்படி சிவராசன் குழு பெங்களூர் தப்பி செல்கிறது என்பதையும், அதே போல வேதாரண்யம் பகுதியில் புலிகள் புதைத்து வைத்திருந்த ஐந்து டன் வெடிப்பொருட்கள் எப்படி சிபிஐயிடம் சிக்கிக் கொள்கிறது உட்பட பல விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கைதுகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு இந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில் புலிகளுக்கு எதிரான ஒரு நிரந்தர அலை வீச இரண்டு சம்பவங்களை குறிப்பிடலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஜூன் பத்தொம்போது அன்று சென்னையில் வைத்து E P R L F தலைவர் கே பத்மநாபா அவர்கள் உட்பட பதிமூன்று E P R L F உறுப்பினர்களை புலிகள் அழித்தனர். இதனை புலிகள் சிவராசன் தலைமையில் நடத்தியதாக கூறப்படுகிறது. இதை பற்றி விரிவாக கே பத்மநாபா அவர்களின் பயோகிராஃபி வீடியோவில் பார்த்திருக்கிறோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கே பத்மநாபா அவர்களின் அழிப்பு அரசியல் ரீதியாக இந்தியாவில் புலிகளுக்கு எதிரான ஒரு திருப்பு முனையை உருவாக்கியது என்றே சொல்லலாம். ஏனெனில் இந்த சம்பவத்தை அடுத்து டிஎம்கே அரசு கலைக்கப்பட்டது. அதன் பின் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை டிஎம்கே புலிகளுக்கு எதிரான நிலைப்பாடை எடுத்திருந்தது என்பது நம்ம எல்லோருக்கும் தெரியும். அதே போல இந்த வழக்கு விசாரணை நடத்தப்பட்டு சில புலி உறுப்பினர்கள் ஆதரவாளர்கள் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டு வந்த நிலையில்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு மே இருபத்தி ஒன்று அன்று ராஜீவ்காந்தி அவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. இதனையடுத்து கே பத்மநாபா வழக்கை ஆமை வேகத்தில் நடத்தி வந்த தமிழ்நாடு மற்றும் இந்திய அரசு இப்பொழுது இரண்டு வழக்கையும் ஒரே ஆள் சிவராசன் நடத்தியிருப்பதை வைத்து புலிகளுக்கு எதிரான வேட்டையை ஆரம்பிக்கிறது. அதாவது ஆபரேஷன் கோஸ்ட் பஸ்டரை லான்ச் செய்கிறது. இதற்காக ஒரு எஸ்ஐடி, அதாவது ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் உருவாக்கப்பட்டு அதில் CBI அதிகாரிகளும் ரெய்ட் நடத்த எனர்ஜி கமாண்டோ குழு ஒன்று சேர்க்கப்பட்டது. தமிழ்நாட்டில் போராளிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வரை புலிகள் காயமடைந்த போராளிகளை தமிழ்நாட்டுக்கு கொண்டு தான் சிகிச்சை வழங்குவார்கள். குறிப்பாக வடமராட்சி ஆபரேஷன் மற்றும் இந்திய படைகளுக்கு எதிரான உக்கிர போர் காலத்தில் நிறைய போராளிகள் இந்தியாவுக்கு கொண்டு செல்லப்பட்டனர். அதாவது தமிழ்நாடு, கர்நாடகா மாநிலங்களுக்கு அழைத்து வரப்பட்டு அவர்களுக்கு இங்கு சிகிச்சை வழங்கப்பட்டது. இந்திய படையுடனான போர் இறுதிக்கட்டத்தை அடைந்தபோது இனி இந்தியாவில் முன்பு போல் இயங்க முடியாது என்பதை உணர்ந்த புலிகள் தங்கள் இராணுவ கட்டமைப்புகளை மெல்ல மெல்ல ஈழத்திற்கு மாற்ற ஆரம்பித்தனர். உதாரணமாக எண்பதுகளின் இறுதி வரை புலிகளின் புலனாய்வுத்துறை சென்னையிலிருந்து தான் இயங்கியது.
ஈழத்தில் யாழில் கேர்னல் கிட் அவர்களும், வன்னியில் மாத்தையா அவர்களும், மட்டக்களப்பில் கரிகாலன் அவர்கள் தனித்தனியே அவர்கள் கட்டுப்பாட்டு பகுதியில் சுயமாக புலனாய்வு பிரிவை வைத்திருந்தனர். ஆனால் பிரதான புலனாய்வுத்துறை சென்னையில் தான் இயங்கிக் கொண்டிருந்தது. அதே காலகட்டத்தில் பல கட்டமைப்புகள் தமிழ்நாட்டுக்கு வெளியில், அதாவது கர்நாடகா போன்ற பகுதிகளுக்கும் நகர்த்தப்பட்டது. அதே போல பெரும்பாலான போராளிகள் ஏற்கனவே ஈழத்திற்கு திரும்பிவிட்டனர். ராஜீவ்காந்தி மீதான தாக்குதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு மே இருபத்தி ஒன்று அன்று ஸ்ரீபெரும்புதூரில் தாக்குதல் நடத்திவிட்டு சிவராசன் குழு வேதாரண்யம் ஊடாக தப்பிக்க முயற்சி செய்கிறது. ஆனால் ஏற்கனவே இபிஆர்எல்எஃப் தலைவர் பத்மநாபா அவர்கள் மீது தாக்குதல் நடத்திவிட்டு புலிகள் எப்படி தப்பி சென்றனர் என்பதை தமிழ்நாடு போலீஸ் மற்றும் கியூ பிரான்ச் கண்டுபிடித்திருந்தது. அது மட்டுமல்ல, இப்பொழுது நேரடியாக சிபிஐ இந்த வழக்கை விசாரிக்க ஆரம்பித்ததால் ஈழத்திற்கு புலிகள் உட்பட மற்ற எல்லா ஆயுத அமைப்புகளும் தப்பிச் செல்லும் கடற்கரை பகுதிகள், சாலைகளில் போலீசார் கண்காணிப்பை அதிகரித்திருந்தனர். சூழலில்தான் சிவராசன் ஈழத்தில் யாருடனோ தொடர்பு கொண்டு பேசிக் கொண்டிருந்ததை சிபிஐ ஒட்டு கேட்கிறது. அப்பொழுது சிவராசன் குழு எப்படியாவது ஈழத்திற்கு தப்பி சென்று விட வேண்டும் என்று தீவிரமாக வழிகளை தேடிக்கொண்டிருந்தது அவர்களுக்கு தெரிய வருகிறது. ஆனால் சிபிஐ உஷாராக இருந்ததால் வேறு வழி இல்லாமல் சிவராசன் குழு ஒரு டேங்கர் லாரியின் உள்ளே மறைந்து கொண்டு பெங்களூருக்கு தப்பி சென்று விடுகின்றனர். அங்கு அவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை நாம் போன வீடியோவில் பார்த்தோம். அந்த வீடியோ லிங்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. சிபிஐ தேடுதல் வேட்டை, ஆபரேஷன் கோஸ்ட் பஸ்டர். இந்த ஆபரேஷன் கோஸ்ட் பஸ்டர் சிவராசனை உயிருடன் பிடித்து ராஜீவ்காந்தி மீதான தாக்குதலுக்காக காரணமானவர்களை சிறையில் அடைத்து தண்டனை வாங்கி தருவது என்ற நோக்குடன் மட்டுமல்ல, தென்னிந்தியா குறிப்பாக புலிகள் பலமாக கால் ஊன்றியிருந்த தமிழ்நாட்டில் புலிகளின் நெட்வொர்க்கை மொத்தமாக அழிப்பது இந்த ஆபரேஷன் ஒரு முக்கிய நோக்கமாக இருந்தது. சிவராசனை பற்றி தகவல் கேட்டு மக்களுக்கு சிபிஐ குழு பல அறிவிப்புகளை செய்திருந்தது. அதாவது தமிழ்நாடு முழுக்கவும் போஸ்டர்கள் ஒட்டப்பட்டிருந்தது. குறிப்பாக பஸ் பின்னாடியும் ஆட்டோ பின்னாடியும் போஸ்டர்கள் ஒட்டப்பட்டிருந்தது. அதனால் தினமும் நிறைய மக்கள் சிபிஐக்கு ஃபோன் செய்து தகவல் கொடுப்பார்களாம். அதில் நிறைய கால்கள் ஃபேக் அல்லது தவறான ஆளை பற்றியதாக இருக்குமாம். உதாரணமாக ஒரு முறை ஒரு குறிப்பிட்ட பகுதியில் தனது வீட்டுக்கு பக்கத்தில் சிவராசன் குழு மறைந்திருப்பதாக தகவல் வருகிறது. உடனே சிபிஐ என்எஸ்ஜி கமாண்டோ குழுவுடன் அங்கு சென்று ரெய்ட் செய்கிறது. ஆனால் அங்கு சிவராசன் இல்லை, சாதாரண மக்கள் தான் குடியிருந்தனர். ஃபோன் செய்த நபரை விசாரித்த போது தனது பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கும் தனக்கும் அடிக்கடி சண்டை வருவதால் சும்மா அவர்களை மாட்டிவிட தான் இப்படி செய்தேன் என்று அவர் கூறுகிறார். போராளிகள் கைது. இந்த தேடுதல் வேட்டையின் போது புலிகளின் சேஃப் ஹவுஸ் என்று அறியப்பட்ட எல்லா இடங்களும் ரெய்ட் செய்யப்பட்டது. அப்பொழுது போர்க்களத்தில் கைகளையும் கால்களையும் இழந்து தமிழ்நாட்டில் சிகிச்சை பெற்று வந்த நிறைய போராளிகள் தான் சிபிஐயிடம் மாட்டிக்கொண்டனர். ஏனெனில் ஏற்கனவே குறிப்பிட்டதைப் போல பெரும்பாலான போராளிகள் ஏற்கனவே இந்தியாவை விட்டு ஈழம் திரும்பியிருந்தனர். சிகிச்சை பெற்று வந்த போராளிகள் மட்டும் தொடர்ந்து இந்தியாவில் தங்கியிருந்ததால் சிபிஐயிடம் சிக்கிக் கொள்கின்றனர்.
இதை பற்றி பேசிய முன்னாள் சிபிஐ அதிகாரி ஒருவர், இவ்வாறான சூழலிலும் அவர்களை கைது செய்ய முயற்சிக்கும் போது கிட்டத்தட்ட எல்லா போராளிகளும் குப்பி கடிக்க முயற்சி செய்ததாகவும், இதனால் ஆன் ரெக்கார்ட் இந்த சிவராசன் தேடுதல் வேட்டையின் போது மொத்தம் முப்பத்தைந்து புலி உறுப்பினர்கள் குப்பி கடித்து இறந்துவிட்டதாக அந்த சிபிஐ அதிகாரி கூறுகிறார். வேதாரண்யம் முகாம் அழிப்பு. எழுபதுகளிலேயே வேதாரண்யம் தமிழ் ஆயுத உறுப்பினர்கள் தமிழகத்துக்கு வந்து செல்லும் ஒரு பிரதான பகுதியாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு இந்திய அரசு தமிழ் ஆயுத குழுக்களுக்கு பயிற்சி வழங்க ஆரம்பித்த போது தமிழகத்தை பின்தளமாக எல்லா ஆயுத அமைப்புகளும் பயன்படுத்தி வந்தனர். அப்பொழுது வேதாரண்யம் பகுதியில் புலிகள், டேலோ, புளோட், ஈபிஆர்எல்எஃப், ஈரோஸ், டிஇஏ என எல்லா அமைப்புகளும் தனித்தனியே தங்கள் முகாம்களை அமைத்திருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு மற்ற அமைப்புகளை புலிகள் தடை செய்த போது இந்த பகுதியில் இருந்த அவர்கள் முகாம்களும் மெல்ல மெல்ல மூடப்பட்டது. ஆனால் இதற்கு நேர்மாறாக புலிகளின் ஒரு ரகசிய மிலிட்டரி காம்ப்ளெக்ஸ் இங்கு நிறுவப்பட்டது. அதாவது சிவராசனை தேடும் சிபிஐ அங்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு ரெய்டு நடத்திய போது அங்கு ஒரு சிறிய ஃபர்ஸ்ட் எய்ட் நடத்தும் அளவுக்கு மருத்துவமனையும் தனியே ஒரு சிறிய தொலைத்தொடர்பு நிலையமும் ஒரு ஆயுத கிடங்கும் ஒரு படகு இறங்கு தளமும் இருந்ததாக சிபிஐ கூறியது. ஆனால் இது எல்லாவற்றையும் விட சிபிஐ அதிர்ச்சிக்குள்ளாக்கிய விஷயம் ஒன்று அங்கு நடந்தது. அதாவது கடற்கரைக்கு செல்லும் போது சாதாரண பாதையை காட்டிய ஒரு போலீஸ் இன்ஃபார்மர் அதற்கு அடியில் வெடிப்பொருள் இருக்கு என்று கூற சிபிஐ அதனை தோண்டி எடுக்கிறது. அங்கு சுமார் ஐந்து டன் எடை கொண்ட வெடிப்பொருள் மறைத்து வைக்கப்பட்டிருந்ததைக் கண்டு சிபிஐ அணி அதிர்ந்து போனது. பின்பு நடத்தப்பட்ட விசாரணையில் அந்த வெடிப்பொருள் அனைத்தும் ஆந்திர மாநிலத்திலிருந்து புலிகள் வாங்கி வந்து யாழ்ப்பாணம் எடுத்துச் செல்ல இங்கு புதைத்து வைத்திருப்பது தெரிய வந்தது. அன்றைய புலிகளின் இந்த வேதாரண்யம் கடற்கரை முகாம் மூடப்பட்டது. கோயம்புத்தூர். அதே போல சிவராசனை தேடும் வேட்டை நடந்து கொண்டிருக்கும் போது ஒரு முறை மோட்டார் சைக்கிளில் மூன்று இளைஞர்கள் சென்றிருக்கும் போது அவர்களை வழிமறித்த போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவருக்கு அந்த மூன்று இளைஞர்கள் ரூபாய் பத்தாயிரம் லஞ்சம் கொடுக்க முயற்சிக்கிறார்கள். இதனால் சந்தேகமடைந்த அந்த கான்ஸ்டபிள் அவர்களை கைது செய்து இந்த விஷயத்தை தனது உயர் அதிகாரிக்கு தெரிவிக்கிறார். ஏனெனில் டிராஃபிக் ரூல்ஸ் உடைத்தால் வெறும் நூறு அல்லது இருநூறு தான் லஞ்சம் கொடுப்பார்கள். இவர்கள் ஒரே அடியாக பத்தாயிரம் தர முன் வந்திருப்பது அவருக்கு சந்தேகத்தை வரவழைத்திருந்தது. அவரது உயரதிகாரி இந்த தகவலை சிட், அதாவது சிவராசனை தேடும் சிபிஐ குழுவுக்கு தெரிவிக்க அவர்கள் வந்து விசாரணை நடத்திய போது தாங்கள் வாகனத்திற்கான ஸ்பேர் பார்ட்ஸை மட்டும்தான் எடுத்து செல்கிறோம் என்று கூற விசாரணை அடுத்த கட்டத்திற்கு சென்றபோதுதான் அந்த மூன்று இளைஞர்களும் புலி உறுப்பினர்கள் என்பதும் கோயம்புத்தூரில் ஒரு ரகசிய புலிகளின் கையெறி குண்டு தயாரிக்கும் தொழிற்சாலை இருப்பதையும் சிபிஐ கண்டுபிடிக்கிறது. அந்த கையெறி குண்டினை புலிகள் ஒரே இடத்தில் தயாரிக்க மாட்டார்கள். ஒவ்வொரு பார்ட்ஸும் வெவ்வேறு தொழிற்சாலையில் வைத்து தயாரிக்கப்பட்டு அதை அந்த குறிப்பிட்ட புலிகளின் ரகசிய அசம்பிளி தொழிற்சாலைக்கு கொண்டு வரப்பட்டு அங்குதான் அந்த கையெறி குண்டுகள் தயாரிக்கப்பட்டதாம். ஆனால் அந்த பார்ட்ஸ்களை உருவாக்கும் தொழிற்சாலைகளுக்கோ அல்லது அங்கே வேலை செய்யும் தொழிலாளர்களுக்கோ இந்த விஷயம் தெரியாது. அதாவது இது கையெறி குண்டுக்கான பார்ட்ஸ் என்பது தெரியாது. இவ்வாறு வேதாரண்யம் முகாமும் கோவையில் இருந்த ஒரு மிகப்பெரிய ஆயுதம் தயாரிக்கும் தொழிற்சாலையும் சிபிஐ குழுவால் மூடப்பட்டதோடு இதே போன்று தமிழ்நாடு மற்றும் கர்நாடகா முழுவதும் புலிகளின் சேஃப் ஹவுஸ், ஆயுத கிடங்குகள், ஆயுத தொழிற்சாலைகள் பலவற்றையும் இந்த CBI ரேட் செய்து அழித்தது. எஸ்ஐடி குழுவால் சிவராசனை உயிருடன் பிடிக்கவில்லை என்றாலும் இந்த ஆபரேஷன் கோஸ்ட் பஸ்டர் ஊடாக புலிகளின் ஒட்டுமொத்த நெட்வொர்க்கையும் தொண்ணூறு நாட்களில் நாங்கள் அழித்து விட்டோம் என்று அந்த குழுவில் இருந்த சிபிஐ அதிகாரிகள் கூறுகின்றனர். இதற்கு இன்னொரு முக்கிய காரணமாக அவர்கள் கூறுவது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு ஸ்ரீபெரும்புதூரில் நடந்த சம்பவத்திற்கு பின் புலிகள் ஆதரவும் தமிழ்நாட்டில் மெல்ல மெல்ல குறைய தொடங்கியதாகவும் கூறுகிறார். ஏனெனில் விசாரணை ஆரம்பித்த போது தலைவரை ஹீரோவாக பார்த்த நிறைய தமிழ் மக்களை அவர் விசாரித்ததாகவும் கூறுகிறார். அது மட்டுமல்ல, விசாரணையின் ஆரம்பத்தில் தமிழ்நாட்டில் புலிகளுக்கு இருந்த ஆதரவை பார்த்து இவர்களை வியப்படைந்ததாகவும் கூறுகிறார். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு மே இருபத்தி ஒன்று அன்று ஸ்ரீபெரும்புதூரில் நடந்த சம்பவத்திற்கு பின் எல்லாமே தலைகீழாக மாறிவிட்டது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.